ஹார்ன் அடிப்பதன் நோக்கம் உங்களுக்கு முன்னால் செல்லும் வாகனத்தின் ஓட்டுநரை எச்சரிப்பதாகும், அவரை பயமுறுத்துவதற்காக அல்ல. ஆனால் சில பேருந்து மற்றும் லாரி ஓட்டுநர்கள் தங்கள் வாகனங்களில் இது போன்ற ஹாரன்களை பொருத்தி விடுகின்றனர். அதை கேட்டதும் சாலையில் ஓட்டும் மற்ற ஓட்டுநரின் இதயம் படபடக்கத் தொடங்குகிறது.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அதன் சுருதியும் ஒலியும் காதுகளில் மிக அதிகமாக இருக்கும். அதிக ஒலி எழுப்பும் ஹாரனை ஏற்றிய பின் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள சாலைகளில் கூட அவர்கள் அதை ஊதுகின்றனர். இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர்.
Why black? Same black.
இந்த வீடியோவில் போக்குவரத்து காவலர் பஸ் டிரைவரை சாலையில் அழைத்துச் சென்று பஸ் ஹாரன் பகுதியில் காதை வைக்குமாறு கேட்கிறார். பஸ் டிரைவர் காதை வைத்ததும் போலீஸ்காரர் ஹாரன் அடித்து தண்டிக்கிறார்.
ஏ சோழமுத்தா, போச்சா?
பேருந்தின் உள்ளே அமர்ந்து தேவையில்லாமல் ஹாரன் அடிக்கும் போது கீழே ஓட்டுபவர்கள் எப்படி உணர்கிறார்கள் என்பதை இப்போது அவரால் தெரிந்து கொள்ள முடியும் என்று போக்குவரத்து காவலர் கூறினார். இந்த மாதிரி கலகலப்பான நியூஸ் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கணும்னா நம்ம சேனல் கியூ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.